அலை அடிக்குது, அலை அடிக்குது, மானாவாரியா அலை அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இப்ப வந்து கடல்ல வந்து நாங்க போட்டோ எடுக்கிறோம், ரீல்ஸ் பண்றோம், குழந்தைங்களை கூட்டின்னு வரது, இந்த மாதிரி வேலை வித்தெல்லாம் தயவு செஞ்சு காட்டுற வேலையை வச்சுக்காதீங்க. அப்படி வந்தீங்கன்னா பரலோகம் போய் வாடா ஏன் ராசான்னு சொல்லிட்டு கடல் பாட்டு பாடி அது ரீல்ஸ் போடும். சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதீங்கன்னா அப்ப நீ மட்டும் நான் நெக்கில வந்து பேசி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க மனசுல ஓடிக்கொண்டு இருக்க நிலைமை. நான் ஏன் தம்பா நெக்கில வந்து பேசிட்டு இருக்கேன்? எனக்கு உள் நீச்சல் தெரியும், மேல் ஓட்டமா நீச்சல் அடிப்பேன், அது போக எஸ்பெஷலி காக்கா நீச்சல் அடிப்பேன். அப்படி இல்லைன்னா தன் திறமையால பறக்க ஆரம்பிச்சிருவேன், பறப்பேன், கழுகே ஆச்சரியப்பட்டு போவோம். கேட்டு பாருங்க தம்பிய, சும்மா நான் பொய் சொல்றேன் நினைக்காதீங்க. நாங்க நீட்டுல பாருங்க, சுத்தமான நாக்கு, சுகாதாரமான நாக்கு. உங்களுக்காக தான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். என்னோட சாமர்த்தியமான ஆள் நானு. நான் ஒரு பத்மபூஷன் மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு சத்தியமா சொல்றேன். ஒரு பொக்கிஷம் மாதிரி என்ன பாதுகாத்துக்கூடிய உங்களுக்கு பல நன்மைகளை போடுவேன். இருந்தாலும் நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய மனப்பூர்வமான ஆக்குபைடா இருக்கு என்னோட மனசு. அதனால தான் பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, ஹே புல்லா ஜெய் பல்லா ஹே புல்லா தினமும் ரெண்டு போடுங்கடா ரசகுல்லா. சும்மா சொல்லிட்டு ஒண்ணு போல தெரியுமா? சும்மா சும்மா ஒண்ணு சொல்லிட்டு போல தம்பி.